ஆதியில் தோன்றிய மொழி, முச்சங்கம் வளர்த்த மொழி, தேனினும் இனிய மொழி. ரஞ்சினி, இயக்குனர் முத்துக்கருப்பன் கல்வி அறக்கட்டளை அவர்களுக்கு தூத்துக்குடி மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் CWC ஐயா அவர்களால்.
கற்பிப்போம் அந்த திட்டம் மத்திய அரசும் தமிழ்நாடு அரசும் இணைந்து நம்ம ஊரில் உள்ள பெண் குழந்தைகளோட பாதுகாப்புக்காக கொண்டு வந்தது தான். அதன்படி தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 200 கிட்ட பெண் குழந்தைகளுக்கு செல்ஃப் டிஃபென்ஸ்குள்ள ட்ரைனிங் கொடுத்துட்டு வரோம். இங்கே மட்டும் இல்லாமல் கோவில்பட்டி, எட்டயபுரம், தூத்துக்குடி இந்த மாதிரி இடங்களிலும் பெண் குழந்தைகளுக்கு we have given self defence training. உங்களை நீங்கள் ப்ரெசென்ட் பண்ண டெமோவும் பார்த்தேன். My appreciation to your trainer also. நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்காரு. I feel that ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் எப்படி ஃபேஸ் பண்ணணும், அதை ஃபேஸ் பண்ணுறதுக்குள்ள கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு வந்திருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். இருந்தால் கூடி ஒரு நீங்கள் ஸ்கூலில் இருந்த வீட்டுக்கு போகிற வழியில் if somebody is stalking you, யாராவது உங்களுக்கு பின்னாடி வரீங்க, உங்களுக்கு பயமாக இருது, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்ன பண்ணணும், அல்ல ஏதாவது தைரியமாக பண்ணுறதுக்குள்ள கான்ஃபிடன்ஸ் நமக்கு இருக்கிறதா, இதெல்லாம் நம்ம தான் செல்ஃப் எவாலுவேட் பண்ணியிருக்கணும். அதுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் பில்டிங் ட்ரைனிங் தான் இது. ஒன் is that, சரி, ஒருத்தர் நீங்கள் ஸ்கூலில் இருந்த வீட்டுக்கு போகிற வழியில் ஒருத்தர் உங்களை பின்னாடி வராங்க, உங்களுக்கு பயமாக இருந்தது, சரி அவர் உங்களை அட்டாக் பண்ண வராங்க, சரி நீங்களும் அவரை திருப்பி அட்டாக் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. You decided that சரி உங்களுக்கு கொஞ்சம் ட்ரைனிங் எல்லாம் கிடச்சிருக்கு, சரி அவரை திருப்பி அட்டாக் பண்ணலாம். அப்படி இருந்தால் எங்கே அட்டாக் பண்ணுவீங்க?
Yeah, nice. எந்த அந்த வீக் பாயிண்ட் என்னது? Which is the first weak point? நீங்கள் அட்டாக் பண்ண வேண்டிய ஃபர்ஸ்ட் வீக் பாயிண்ட் எங்கே? யா, நெட்டி, அதர்வைஸ் கண்ணு. அதுதான் வீக்கஸ்ட் பாயிண்ட். நீங்கள் அவரை அடிக்கலாம், இல்லை கிக் பண்ணலாம், பஞ்ச் பண்ணலாம் எல்லாம் யோசிச்சு பார்த்தா அதுக்கு டைம் ஆகும். ஸோ கண்ணு, மூக்கு is a weakest point. அங்கே தான் first you should attack. That is one. சரி, செகண்ட், நீங்கள் அட்டாக் பண்ணியாச்சு. அப்போ போலீஸ் உங்கள் மீது கேஸ் எடுப்பாரா இல்லையா? நீங்கள் ஒருத்தர் அடிக்கிறாங்க, அவர் ஹாஸ்பிட்டல் ஆகி போச்சு, நல்ல ட்ரைனிங் எல்லாம் கிடச்சிருக்கீங்க, உங்களை பஞ்சினால அவர் ஹாஸ்பிட்டல் ஆகி போச்சு, காயம் வந்தது, அவர் ஹாஸ்பிட்டல் ஆகி போச்சு. இப்போ போலீஸ் உங்கள் மீது கேஸ் எடுப்பாரா இல்லையா? போலீஸ் கேஸ் எடுப்பார். ஆனால் உங்களுக்கு உங்களோட செல்ஃப் டிஃபென்ஸுக்காக ஒருத்தரை அட்டாக் பண்ணுறதுக்கோ இல்லை இன்னொருத்தரை காயப்படுத்துறதுக்கோ உள்ள உங்களை செல்ஃப் டிஃபென்ஸுக்காக மட்டும் அதுக்குள்ள உரிமை இருக்குது in our law. So அதனால அது சம்மந்தமாக ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய உயிருக்கோ இல்லை உங்களோட பொருள்களுக்கோ இல்லை பக்கத்தில் உள்ள ஆளோட உயிருக்கோ பக்கத்தில் உள்ள ஆளோட பொருள்களுக்கோ ஏதாவது சேதம் வர சூழ்நிலையில் உங்களுக்கு you can use force for self defence. அதுக்குள்ள ப்ரொடெக்ஷன் இருக்குது. ஸோ அதனால பெண் குழந்தைகளுக்கெல்லாம் தைரியமாக if you want to beat, you can beat. சரி, தேர்ட் is மூணாவது கேள்வி. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, ஒருத்தர் உங்களை பின்னாடியே வராங்க, கொஞ்சம் தள்ளி ஒரு 10 மீட்டரை தாண்டி தான் ஒரு மூணு நாலு ஆட்கள் நிற்கிறாங்க. அப்போ என்ன சொல்லி கூப்பிடுவீங்க? இப்போ நீங்கள் அடிக்கிறதுல நீங்கள் ஒரு அவரை பஞ்சு பண்ணுறதுல பெட்டர் அந்த வந்தால் அஞ்சு ஆளுகளை இங்கே வாங்கன்னு சொல்கிறதானே. நீங்கள் தனியாக அவரை அட்டாக் பண்ணலாம். சரி, ஓகே, நாலு பேர் கூட இருக்கு, சரி வாங்கன்னு சொல்லலாம். இல்லை எப்படி அவர்கிட்ட அட்டென்ஷன் நீங்கள் எடுப்பீங்க? எனிவேஸ், நீங்கள் அம்மா இல்லை அப்பா இந்த மாதிரி எல்லாம் கூப்பிடாம இதர் வேற ஏதாவது general terms like you can use fire இல்லை தீ தீன்னு சொல்லலாம். அப்படியெல்லாம் சொல்லும்போது தான் பக்கத்தில் உள்ள ஆள்கள் ஃபர்ஸ்ட் பார்ப்பாரு. நீங்கள் ஒரு குழந்தை அம்மா அம்மான்னு கூப்பிட்டு போகும்போது மக்கள் என்ன நினைப்பாரு? அப்படி இருந்தால் சரி ஓகே, அவர் அம்மா கூட இருப்பார் அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் சரி எங்கேயோ தீ இருக்கு இல்லை வாங்க அப்படி பார்த்தா பக்கத்தில் ஆள்கள் வருவாங்க. வந்தால் சீக்கிரம் பார்ப்பாரு, என்ன எங்கே எங்கே இருக்குது, ஃபயர் எங்கே இருக்குது அப்படி எதுவும் பார்ப்பார். That is how ideally you should grab your attention.